அதிகமாக பேசப்படக்கூடிய இருந்தால் அது மிலானாவுடைய தான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன? அவருடைய சேவையை எமது சமூகத்தின் மத்தியில் கொண்டு வந்தார்கள் என்று துவா செய்யக்கூடியவர்கள் இருந்தாலும் சமூகத்தினர்கள், வெளியில இருக்கக்கூடியவர்கள், மாற்று சமூகத்தினர்கள் அதிக அளவு சில கொமெண்ட்ஸ்கள் அவர்களுக்கு தாக்கக்கூடிய அளவுக்கு, அவர்களுக்கு மனநோகிற அளவுக்கு சில கொமெண்ட்ஸ்கள் வந்து ரொம்பவே ஒரு பெஸ்டா கொடுக்குறாங்க அவங்க. இந்த சேவிஸ் மூலமாக எங்களுடைய சொசைட்டி எந்த அளவுக்கு பிரயோசனம் அடைந்ததுன்றதை நினைத்து நான் கடந்த காலங்களில் மிகவும் சந்தோஷம் அடைந்த ஒரு ஆள். அளவுக்கு சொன்னா ரொம்பவே சுத்தத்துல ஆக நம்ப வந்தவங்க இருப்பாங்க. எத்தனை ஆயிரம் குவான்டிட்டி உங்களுக்கு ஷார்டேஜ் ஆயிருக்கு, டுவெண்ட்டி தௌசண்ட் per டேக்கு தரணும்னு சொன்னாலும் அவங்க தரத்துக்கு ரெடியாக. பிசினஸ்னா ஈவினிங் மார்னிங் டைம்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு கஸ்டமர் மேனேஜ் பண்ணிக்கொள்ள இயலாத அளவுக்கு பிசினஸ் இருக்கும். ஆயிலும் கூட இன்றைக்கு யூஸ் பண்ண நாளைக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, ஒன் டைம் ஆயில் தான் யூஸ் பண்ணாங்க. எல்லாத்துலயும் பெஸ்ட் அவார்டு அவங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. எப்படியும் லொஸ்ட்டுகள் மனிதனுக்கு வரலாம். ஸோ அதுக்காக நாங்கள் முன்னாயத்தமா இருக்கணும். ஒரு அந்த ஹியூமன் ரிசோர்சஸ் நாங்கள் எடுத்துக்கிறோம், மக்களை சம்பாதிச்சுக்கிறோம். பிசினஸ் லொஸ்ட் ஆகி லொஸ்ட் ஆயிட்டேன்னு சொன்னா இன்னும் பல எங்களுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய நிறைய பிசினஸ் மேன்ஸ் இருப்பாங்க. இருந்தா அவருக்கு வந்து பங்க்சுவாலிட்டி, நீட்னஸ், கஸ்டமர் கேர் இதெல்லாம் வந்து சரியா பெஸ்ட்டா டைமுக்கு இயங்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஒரு மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு ஒரு படிப்பினையாக கொடுக்கும். இருந்தால் சொசைட்டில இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை செஞ்சு கொடுத்தாங்க. அந்த கேன்ஷாலா எல்லாம் சிறந்த ஒரு சேவை செஞ்சு கொண்டு போன ஒரு நிறுவனம் தான் இந்த நிறுவனம். ஸோ இவ்வாறு எல்லா இன்றைக்கு அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக கண்டி டிஸ்ட்ரிக்டில் இருப்பதாக இருந்தால் அது மிலானாவுடைய Milano பேக்கரிக்கு நடந்த தீப்பற்றி பிடித்த விபரீதம் தான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன? அவர்களுடைய அந்த Milano பேக்கரி எந்த அளவுக்கு அவருடைய சேவையை எமது சமூகத்தின் மத்தியில் கொண்டு வந்தார்கள் என்பதனை நாம் பார்ப்போம். வலைத்தளங்கள் அதிகமானவர்கள் அவர்களுக்கு துவா செய்யக்கூடியவர்கள் இருந்தாலும் அதற்கிடையில் அக்குறணை பகுதியில் எல்லாரும் போல துவா செய்துதான் அவர்களுக்கு அவர்களுடைய வியாபாரம் இந்த அளவுக்கு டெஸ்ட்ராய் ஆகினத்தை நினைத்து அதிக அளவு ஆனவர்கள் துவா செய்தார்கள். அவர்கள் முன்னேற வேண்டும், எதிர்காலத்தில் சிறந்த இன்னொரு மிலானாவை அவர்கள் உருவாக்க வேண்டும் என்று எல்லாம் துவா செய்து அவர்களுக்கு மன உறுதியையும் அவர்களுக்கு கவலையிலிருந்து மீண்டெழ வேண்டும் என்று எல்லாம் நிறைய பேர் துவா செய்தார்கள். பெரும் இருந்தாலும் அந்த மிலானாவுடைய சேவிசை தெரியாத வெளி சமூகத்தினர்கள், வெளியில இருக்கக்கூடியவர்கள், மாற்று சமூகத்தினர்கள் அதிக அளவு சில கொமெண்ட்ஸ்கள் அவர்களுக்கு தாக்கக்கூடிய அளவுக்கு, அவர்களுக்கு மனநோகிற அளவுக்கு சில கொமெண்ட்ஸ்கள் வந்திருக்கின்றது. பொதுவா அவர்களை நாங்க அந்த மிலானோன்ற அந்த நிறுவனத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா உண்மையிலேயே மாஷா அல்லா எங்களுடைய இந்த கண்டி டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிடும் கண்டி ஸ்ரீலங்கா பூரா அவங்களுடைய ப்ராடக்ட் இஷ்யூ ஆகி கொண்டிருக்கு. எந்த அளவுக்கு சொன்னா அவங்க கொடுக்கக்கூடிய இந்த சேவிஸ் ரொம்பவே ஒரு பெஸ்டா கொடுக்குறாங்க அவங்க. அவங்களுடைய ப்ராடக்ட் வந்து பொதுவாக எல்லாமே நான் ஒரு ஒரு கஸ்டமராகத்தான் அவங்கள்ட்ட அவங்களோட ஒரு கஸ்டமராகத்தான் இருந்தேன். அவங்களோட அவங்களோட ஓனர்ஷிப்போடையோ அவங்களுடைய எந்த ஒரு விஷயத்திலையும் நான் வந்து இன்வால்வ்டு இல்லை, அவங்களோட எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. நான் ஒரு ஜஸ்ட் ஒரு கஸ்டமர். இருந்தாலும் அவங்களுடைய அந்த சேவிஸ் மூலமாக எங்களுடைய சொசைட்டி எந்த அளவுக்கு பிரயோசனம் அடைந்ததுன்றதை நினைத்து நான் கடந்த காலங்களில் மிகவும் சந்தோஷம் அடைந்த ஒரு ஆள். தற்போது அந்த நிகழ்வு, இந்த நிகழ்வுக்கு பிறகு மிகவும் ஒரு கவலையும் இந்த இவங்களுடைய இந்த இழப்புக்கு இழப்பின் மூலமாக எமது சமூகம் நிறைய பாதிப்புகள், நிறைய லொஸ்ட அவங்க மட்டுமில்லை சமூகத்திலையும் லொஸ்ட் லொஸ்ட் வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணணும்னு சொல்லி நான் நினைத்ததுண்டு. என்ன வகையிலன்னு சொன்னா அவங்களுடைய சேவிஸ் எந்த அளவுக்குன்னு சொன்னா ரொம்பவே சுத்தத்துல ஆக நம்ப வந்தவங்க இருப்பாங்க.
கிளீன் எல்லா எல்லா சப்ஜெக்ட்லையும் அவங்க பெஸ்ட்டாக க்ளீனாக தான் அந்த அவங்களோட ரெஸ்டாரண்ட்டை நடத்தி கொண்டு போனாங்க. பொதுவாக இன்றைக்கி நான் ஸ்ரீலங்காவில் பார்க்கலும் நிறைய ஹோட்டல்ஸ், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்குது தான். ஆனால் எல்லா இடத்துலையும் அந்த க்ளீன்ன்றது வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு வீதமான மாதிரியான ஃபுட் அண்ட் பெவரேஜ் செய்யக்கூடிய ஹோட்டல்ஸ் நிறுவனங்கள் இல்லவே இல்லை. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு பார்க்கணும். ஆனால் இந்த அந்த வகையிலிருந்து இவங்களை எடுத்துக்கணும்னு சொன்னால் நூறு வீதம் அவங்க க்ளீனாக இருந்தாங்க. ஃபுட்டெல்லாம் வந்து மக்களுக்கு கொடுக்கும்போது அந்த ஃபுட்டை வந்து எந்த அளவுக்கு பியோவா கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு பியோவா கொடுக்கறது தான் அவங்க ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய சேவிஸை கொண்டு போய் கொண்டிருந்தாங்க. அடுத்தது வந்து அவங்களோட பொதுவாக எங்களுக்கு கேள்விப்பட்ட விஷயங்கள் தான், நாங்கள் போய் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்ட விஷயம் இல்லை. ஒவ்வொருத்தர் கஸ்டமர் மூலமா கஸ்டமர் மூலமாகவும் அவங்கள தெரிஞ்சவங்க பேசிப்பட்ட சில பேர் அந்த பொதுவாக சொசைட்டில ஒரு நிறுவனம் சிறந்த முறையில் நடத்தி கொண்டு போகும்போது அதை பத்தி நிறைய பேர் நல்ல மதி நல்ல மதிப்பா பேசுவாங்க. ஸோ அதன் மூலமாக தெரிஞ்சு கொண்ட விஷயங்கள் தான். அடுத்த வகையில நாங்களும் ஒரு கஸ்டமரா அந்த இடத்துக்கு போகும்போது அவங்களோட சேவிஸ் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்ட பயன்கள் மூலமாக தான் நாங்கள் இந்த சப்ஜெக்டை நாங்கள் உங்களுக்கு எத்தி வைக்கிறது. பொதுவாக அவங்க கொடுக்க நாங்கள் ஒரு செலிப்ரேஷன், ஒரு ப்ரோக்ராம் அல்லது ஏதாவது ஒன்று நடக்கிறா இருந்தால் அதுக்கு எத்தனை ஆயிரம் குவான்டிட்டி உங்களுக்கு சோட்டிஸாக இருக்கலும், ஏதாவது அவங்களோட ஃபுட் அண்ட் ஃபுட் ஐட்டம் எந்த எத்தனை குவான்டிட்டி தேவைண்டாலும் அவங்க அச்சீவ் பண்றது ரெடியாக இருப்பாங்க. பொதுவாக சம்சா இருக்கலும் பெட்டிஸா இருக்கலும் பதினையாயிரம் ஒரு நாளைக்கு தேவைன்னு சொன்னாலும் அவங்க தாரதுக்கு ரெடி. டுவெண்ட்டி தௌசண்ட் பெர் டேக்கு தரணும்னு சொன்னாலும் அவங்க தாரத்துக்கு ரெடியாக அவங்கள்ட்ட மெஷினரிஸ் அவ்வளவும் அவங்களோட பேக்கரிகளை உள்ளுக்கு வச்சிருந்தாங்க. இப்போ மெஷினரிஸ் எல்லாம் அவங்க வந்து ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்ணி அவங்க வந்து அந்த கம்பெனி நடத்தி கொண்டு போனாங்க. எந்த ஒரு சேவையையும் தான் பெஸ்ட்டாக கொடுக்கணும். தேவைகளை இன்னொரு நிறுவனத்துக்கு என்னென்ன நாடி வந்த ஒரு கஸ்டமர் வந்து இன்னொரு நிறுவனத்துக்கு திருப்பி போக வேண்டிய தேவை ஒண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் அவங்க அந்த சேவையை செஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, அந்த அந்த ப்ராடக்ட் வந்து எப்படின்னு கேட்டா எந்த எந்த ஒரு மதத்தினரும் அந்த இடத்துக்கு போனா அந்நிய வேறு கலாச்சாரத்தில் இருக்கக்கூடியவங்க எந்த ஒரு கலாச்சாரத்துக்கு இருக்கக்கூடியவங்க அந்த இடத்துக்கு போனா அவங்கள அந்யோன்யமாக சிறந்த ஒரு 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 புன்னகையோட தான் அவங்களோட கஸ்டமர் கேர் பண்ணுவாங்க. நல்லா அழகா பேசி அவங்கள வர வச்சு அவங்கள எந்த அளவுக்கு பிசினஸ்னா ஈவினிங் மார்னிங் டைம்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு கஸ்டமர் மேனேஜ் பண்ணிக்கொள்ள இயலாத அளவுக்கு பிசினஸ் இருக்கும். அந்த அளவு பிசினஸ் இருந்தாலும் அவங்களோட டயர்ட்னஸ் எதுவுமே அவங்கள விளங்காது. அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கஸ்டமர் கேர் பண்ணுவாங்க. அடுத்தது மட்டும் இல்லை, உள்ளுக்கு ஃபுல்லாக டேபிள்ஸ் இதெல்லாம் வந்து அவ்வளோ பியோவாக இருக்கும். மேலும் அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பொதுவாக அவங்க நியாயமான விலையில தான் அவங்களோட ப்ராடக்ட்கள் அவங்களோட ஃபுட் ஐட்டம் வந்து இஷ்யூ பண்ணாங்க. ஒரு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னதாக அவங்கள்ட்ட ஒரு ஸ்வீட்ஸ் ஐட்டம் ஐட்டம் வந்து வாங்கி நான் வந்து ஒருத்தர் கிஃப்ட் பண்ணேன். பொதுவாக அவர் கிட்டத்தட்ட ஒரு அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு மாற்று மதத்தினர் வீட்டுக்கு நான் கிஃப்ட் கிஃப்ட் பண்ணுறதுக்காக கொண்டு போய் கொடுத்திருந்தேன். அது தொதல், மஸ்கெட், கேக் இது மூணு தான் அவங்களுக்கு கிஃப்ட் பண்றதுக்காக அந்த வீட்டுக்கு நான் கொண்டு போய் கொடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட மூன்று வருடத்துக்கு பிறகு அவர் என்ன அவர் என்ன சந்திக்க மீட் பண்ண வந்திருக்க வந்திருந்த டைம் அவர் வந்து என்கிட்ட கேட்டார், இது எங்க வாங்கினேன், இப்படி ஒரு டைம் நீங்க எங்க வீட்டுக்கு கொண்டு வந்த நேரம் இந்த ப்ராடக்ட் எங்க வாங்கினீங்கன்னு கேட்டார். அப்ப நான் சொன்னேன் இந்த இடத்துல அது வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு போய் அவரா அதை செலக்ட் பண்ணி எது ஐட்டம் சொல்லி பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போனார். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னா அவங்க வந்து கொடுத்த அந்த அந்த நான் அந்த வாங்கி கொடுத்த அந்த ப்ராடக்ட் வந்து அவ்வளோ அவங்களுக்கு டேஸ்டையும் அதில் உள்ள அந்த குவாலிட்டியை அவங்க அதை மெயின்டைன் பண்ணதுனால தான் அவ்வளோ நாள் கழிச்சியும் அவங்களுக்கு அதை ஞாபகம் வச்சு அதை வாங்குறதுக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்ல, கண்டி டிஸ்ட்ரிக்ட்ல கண்டி டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கால எல்லா மூல முடுக்குல இருந்தும் அவங்களுக்கு ஆர்டர் பண்ணி கால் பண்ணி கேட்டு ஆர்டர் பண்ணி எடுக்கக்கூடிய எத்தனையோ ப்ராடக்ட் எடுக்கிறாங்க. அதே மாதிரி வெட்டிங்களுக்கு, செலிப்ரேஷனுக்கு, பார்ட்டிகளுக்கு எல்லாத்துக்கும் தேவையான ஸ்வீட்ஸ் அது இது எல்லாம் எடுப்பாங்க. அது வந்து ஒரு ஏ நைன் ரோட்டுன்றதுனால போகக்கூடிய எந்த ஒரு ட்ரிப் போறவங்க போற வரவங்க ஒரு குட்டா பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட், ஒரு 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 ஷோட்டிஸ் இல்லாட்டி ஒரு ஒரு ஃபுட் ஐட்டம் ஒன்று வாங்கி சாப்பிடணும்னு சொன்னா அந்த இடத்துல தான் நிப்பாட்டி கூடுதலாக வாங்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்தாங்க. அப்ப அந்த அளவுக்கு மக்களோட நன்மதிப்பை பெற்ற ஒரு நிறுவனமாக அவங்க திளங்கி கொண்டிருந்தாங்க. பொதுவா எந்த ஒரு தேவைக்கு நாங்கள் அவசரமாக ஒரு கிட்டத்தட்ட நாலாயிரம் சோட்டிஸ் தேவைன்னு சொல்றது மார்னிங் சொன்னா பகலைக்கு ஹொட்டன் ஹொட்டா தருவாங்க. ஹொட்டன் ஹொட்டா அந்த அளவுக்கு பெஸ்ட் அவங்க சர்வீஸ் செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஆயிலும் கூட இன்றைக்கு யூஸ் பண்ண நாளைக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க, ஒன் டைம் ஆயில் தான் யூஸ் பண்ணாங்க சொல்ற அளவுக்கும் அவங்களோட அந்த சர்வீஸ் இருந்துச்சு. எல்லா டிபார்ட்மெண்ட்களும் வந்து பொதுவாக ஒரு ஃபுட்டோட சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்கள் இருக்குது. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல எல்லாத்துலையும் பெஸ்ட் அவார்டு அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. எல்லாத்துக்கும் எல்லா எல்லாமே பெஸ்ட் சர்வீஸ் சொல்ற அளவுக்கு சர்டிஃபை கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக செஞ்சிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு நடந்ததுதான் இந்த அளவுக்கு ஒரு பாரதூரமான ஒரு நிகழ்வு. இது அல்லாஹ் கொடுத்தென்றாலும் அது ஏதோ அடிப்படையில் நடந்த ஒரு அசம்பாவிதம் மூலமாக இதுல இருந்து நாங்கள் படிப்பினை பெற வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. பொதுவா நாங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கும் போது தொடர்ந்திருச்சியாக நல்ல இன்கம் வருதுன்னு சொன்னா, நாங்க எந்த பிசினஸ் நாங்க செஞ்சு இருந்தாலும் அதுல நல்ல ஒரு இன்கம் வரல, நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில எங்க பிசினஸ் போய் கொண்டிருந்தாலும் என்று ஒரு நாள் எங்களுக்கு ஒரு லொஸ்ட் வர சான்ஸ் இருக்கு. அது எந்த வகையிலும் தெரியல. பொதுவா நாங்க லொஸ்ட்னு சொன்னாலே நாங்க எது நாங்க நினைக்கிறது வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னா, கிரெடிட் கொடுத்து அதுல லொஸ்ட் ஆகுது, அது டெக் ரிட்டர்ன் ஆகல, லேபர் காஸ்ட் மூலமாக நாட்டுல இருக்க எக்கனாமிக் பிரச்சனையால வரக்கூடிய லொஸ்ட், இந்த மாதிரி தான் லொஸ்ட் வரும்னு சொல்லி நாங்க யோசிப்போம். இப்படியும் லொஸ்ட்டுகள் மனிதனுக்கு வரலாம். சோ அதுக்காக நாங்க முன்னாயத்தமா இருக்கணும். ஒரு நல்ல ஒரு ஏர்னிங் பார்ட் ஒன்று செஞ்சு கொண்டிருக்கிறோம்னு சொன்னா நாங்க எக்ஸ்ட்ராவா ஏதாவது ஒன்று செஞ்சு ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்கி வைக்கிறது, அல்லது ஒரு பில்டிங்கை வாங்கி வைக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட்ல நாங்க எங்கட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வைக்கிறது மூலம் இவ்வாறான லொஸ்ட் வரும்போது ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த எங்கட ப்ராப்பர்ட்டியா இருக்கு, எங்களுக்கு அதை வாங்கின டைம்ல வந்து நல்ல ப்ராஃபிட்டோட எங்களுக்கு வித்து அந்த பிசினஸ் எங்களுக்கு உடனே எங்களுக்கு திரும்ப மீண்டும் கட்டி எழுப்புறதுக்கு மிச்ச பெரும் உதவியாக இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு இருக்குவா. சேவிங்ல நாங்க சல்லி வச்சு கொள்றது இல்லை. ஏன்னா சேவிங்ல இருந்தா எங்க பிசினஸ்க்கு நாங்க திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் எடுக்க வேண்டிய தேவை வர, செக்குகளுக்கு சல்லி போட வேண்டி வந்த வார, ஸ்மார்ட் தெரிஞ்சவங்க ஃபேமிலிகளை சல்லி கேட்டா ஹெல்ப் கேட்டா கொடுக்க வேண்டி வர, நாங்க ப்ராப்பர்ட்டிகள் எடுத்து வைக்கும்போது அது பிசினஸ் கை கொடுக்குமா இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த ஹியூமன் ரிசோர்சஸ் நாங்க எடுத்துக்கிறோம், மக்களை சம்பாரிச்சுக்கிறோம். எங்க பிசினஸ் பெஸ்ட் அண்ட் குட் பியோவா நாங்க செய்யறோமோ அவங்க எங்களுக்கு துவா செய்வாங்க, அவங்களோட ஒரு நன்மதிப்பை நாங்க பெற்றிருக்கோம். இவ்வாறாக எங்களுக்கு லொஸ்ட் ஆயிரும் லொஸ்ட் ஆயிட்டேன்னு சொன்னா இன்னும் பல எங்களுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய நிறைய பிசினஸ் மேன்ஸ் இருப்பாங்க, ஹெல்ப் பண்றதுக்கு முன் வருவாங்க. எங்களுக்கு ஒரு பிசினஸ் எங்களோட பிராண்ட் ஒன்று நாங்க உருவாக்கி இருந்தோம், மக்கள் மத்தியில நல்ல ஒரு நன்மதிப்பு எடுத்திருந்தோம், பெஸ்ட் நாலேஜ் ஒன்று இருந்திருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்கும். இதே எக்ஸ்பீரியன்ஸ் இந்த நாலேஜ் எங்களுக்கு வேற ஒருத்தருக்கு செய்யலாம். சோ அதனால ஒரு ஷேர் ஹோல்டராக எத்தனையோ பேர் வாரத்துக்கு எங்களுக்கு போட்டி போட்டு கொண்டு வருவாங்க. சோ அதன் மூலமாக எங்களோட பிசினஸ் உடனே கட்டி எழுப்புறதுக்கு பெரும் உதவியாக இருக்கு. இந்த நிகழ்வுல இருந்து இன்னொரு படிப்பினை நாங்க பெற்றுக்கொள்றதுக்கு இருக்கிறது என்னன்னு சொன்னா, அப்ப அந்த பில்டிங் வந்து எங்களோட பிசினஸுக்கு பொருத்தமான ஒரு பில்டிங்கா இருக்குதா, நான் செய்யக்கூடிய இந்த பிசினஸுக்கு பாதுகாப்பான முறையில் இது அமைஞ்சிருக்குதா, இதுல வயரிங் சப்ஜெக்ட் எல்லாம் சரியா நடந்திருக்குதா, பில்டிங் கட்டுமான பணிகள் சரியான முறையில் இருக்குதா, வாட்டர் லைன் எல்லாம் சரியா போட்டிருக்குதா, இவ்வாறான விஷயங்கள் கவனம் கவனம் செலுத்தி நாங்க எங்களோட பிசினஸ் சரியான முறையில ஒழுங்குபடுத்திக் கொள்றது. அது எங்களோட ப்ராடக்ட்டுகள் கஸ்டமர் கேர் சர்வீஸ்ல சர்வீஸ்ல நாங்க எவ்வளவு கவனம் செலுத்துறதுக்கு நாங்க அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோமோ அதே அளவுக்கு எங்களோட இன்டீரியர் இன்டீரியர் மூலமாக எங்களோட பில்டிங்களை ஏதாவது ஏதாவது பாதிப்பு விளைவிக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் அது உடனே அதை செஞ்சு கொள்றதுக்கான நடவடிக்கைகள் இருக்கும். எங்களோட ஒரு மிஷினரியில் ஏதாவது சின்ன ஒரு டேமேஜ் இருந்தாலும் அதை உடனே செஞ்சு கொள்றதுக்கான வழிகளை நாங்க பார்த்துக்கிறோம். இப்பொழுதுனால இவ்வாறான பெரிய பாரிய அளவான பாரிய அளவு லொஸ்ட் எங்களுக்கு எதிர்நோக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் ஆளாகும். எங்களோட ப்ராடக்ட் வந்து எப்பவுமே குவாலிட்டியாக இன்றைக்கு கொடுத்த ப்ராடக்ட் விட நாளைக்கு நல்லா இந்த விட கொஞ்சம் குவாலிட்டியை கூட்ட கூட்டுறதுக்கு ஏதாவது ஏதாவது உத்திகளை நாங்கள் எவ்வாறு கையாளுறது, இல்லை படிச்சு நாங்கள் வந்து செய்யறது, அது வேற வேற மிஷினரிஸ் இம்போர்ட் பண்ணி செஞ்சு சரி நாங்கள் அதை பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொன்னா கஸ்டமர் எங்களை நல்லா கூடுதலாக விரும்புவாங்க. உண்மையில அவங்க தொடர்ந்து ஒரு கஸ்டமராக எங்கள்கிட்ட இருப்பாங்க. அதுதான் ஒரு மெயினான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக கூட இருக்கும். இவ்வாறு மக்களோட நன்மதிப்பை நாங்கள் மக்களோட மனதில் நாங்கள் இடம் படுத்துறோம். அந்த இடத்துக்கு போனால் அவங்க நல்லா பேசுவாங்க, நல்லா கதைப்பாங்க, எங்களை நல்லா கேர் பண்ணுவாங்க, எங்களுக்கு சேஃப்டியாக தருவாங்க, எங்களுக்கு டைமுக்கு சரியாக கிடைக்கும், நாங்கள் கேட்குற கண்டிட்டி எங்களுக்கு சரியாக தருவாங்கன்ற எங்களோட கம்பெனியை எங்களோட நிறுவனத்தை அவங்க மனதில் நாங்கள் ஒரு பிராண்டாக பதிச்சிட்டோம்னு சொன்னால் கஸ்டமர் எங்களை எப்பவுமே எங்களை எங்களை தான் நாடி வருவாங்க. அவங்க மூலமாகவே ஒரு பாரிய ஒரு ஒரு பிசினஸை ஏற்படுத்தி தருவாங்க. இவ்வாறான ஒரு குட் சர்வீஸை நாங்கள் வந்து எப்பவுமே செய்யறதுக்கு முற்பட வேண்டும். இந்த நிறுவனத்தை பொறுத்த வகையில் எங்களோட சொசைட்டியில் இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு ஆஃப்டர் ஓ லெவல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதிகமான வேலை வாய்ப்புகளை செஞ்சு கொடுத்தாங்க. அந்த கண்டி டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய நிறைய வாலிபர்கள் வேலை வாய்ப்புகள் பெற்று பயோடேட்டா அவனுக்கு வந்து கொடுத்தோன்னு சொன்னா அதை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. எடுத்து குறிப்பிட்ட ஒரு டேஸுக்குள்ளார சரி அதுக்கு அவங்களுக்கு வேலை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்வாங்க. எம்ப்ளாயர்ஸோட ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க எப்பவுமே. அதுதான் சரி. ஒரு எம்ப்ளாயர் வராரு, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஆளாக இருந்தால் அவருக்கு வந்து பங்க்சுவாலிட்டி, நீட்னஸ், கஸ்டமர் கேர் இதெல்லாம் வந்து சரியா பெஸ்ட்டாக டைமுக்கு இயங்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஒரு மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு ஒரு படிப்பினையாக கொடுக்குமா இருந்தால் இவங்க இதுல இருந்து எடுக்கக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த படிப்பு மூலமாக இன்னொரு ஃபாரின்ல ஒரு ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு போனாலும் கூட அந்த வழிநடத்தல் மூலமாக அங்க ஒரு நல்ல ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு லேபர், ஒரு எம்ப்ளாயராக அந்த இடத்துல வேலை செய்யறதுக்கு அவருக்கு கிடைக்கப்படும். ஸோ மாஷா அல்லாஹ் எல்லாம் சிறந்த ஒரு சேவையை செஞ்சு கொண்டு போன ஒரு நிறுவனம் தான் இந்த நிறுவனம். ஸோ இவ்வாறு எல்லா வகையிலையும் நன்மதிப்பை பெற்ற மக்கள் மத்தியில் ஒரு நல்ல இடம் பிடித்த ஒரு நிறுவனம் இன்றைக்கு ஒன்றுமே இல்லாத அளவுக்கு அந்த இடமே ஒரு கவலைக்குரிய ஒரு இடமாக மாறிவிட்டது. ஸோ நாங்கள் இந்த விஷயத்துல தவறான ஃபீட்பேக்குகளை போட்டு தவறான கமெண்ட்ஸ்களை நாங்கள் அவங்களோட மனதை புண்படுத்துற மாதிரியான விஷயங்களை நாங்கள் செய்யாமல் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நாளாந்தம் நடந்து கொண்டே வரும். அந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்த்து அதன் மூலமாக படிப்பினை பெற வேணுமே இல்லாம அவங்களோட சேவிஸ்ல என்ன நல்ல விஷயங்கள் சேவிஸ் பண்ணாங்க, சமூகத்துக்கு என்ன பிரயோசனம் நடந்துச்சு, அதான் அவங்களோட அந்த சேவிஸ் மூலமாக என்னென்ன விஷயங்கள் பார்க்கணுமே இல்லாம நாங்கள் அவங்களோட பேட் பாயிண்ட்களை மாத்திரம் சும்மா நாங்கள் ஊகிச்சு சில விஷயங்களை விமர்சனம் பண்ணுவதன் மூலமாக அவங்க இன்னும் எனவே இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து நாங்கள் ஒரு படிப்பினை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு துவா செய்கிறோம். உண்மையில வசதி படைத்தவர்கள் என்றும் அடுத்தடுத்து முன்னேறி செல்வதன் மூலமாக மாத்திரம்தான் சமூகத்துக்கு அதிக அளவான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். என்னன்னு சொன்னா அவங்க ஒரு கம்பெனி நடத்துறாங்க, அந்த கம்பெனி பல கம்பெனியா மாறும்போது நூறு பேருக்கு வேலை கொடுத்தது ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பத்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி அப்படி அது அட்வான்ஸ் ஆகி கொண்டு தான் போகுமே இல்லாம அது குறையிறது இல்லை ஒரு நாளும். ஏதாவது ஒரு ஒரு இயற்கை அனர்த்தங்கள், இந்த மாதிரி கொரோனா வந்துச்சு, ஏதாவது இவ்வாறான நிகழ்வுகள் நடக்கும்போது அவர்கள் மூலமாக பாரிய அளவுக்கு மக்கள் மக்களுக்கு ஒரு சேவை கொண்டு கிடைக்கப்படும். என்னன்னு சொன்னா அவங்க ஒரு வளர்ந்து இருப்பாங்க. இவ்வாறான வசதி படைத்தவர்களை நாங்கள் உருவாக்குறதுக்கு தான் பார்க்கணும் இல்லாம அவர்களை மட்டம் தட்டுறதுக்கோ அவர்களுக்கு அவர்களுக்கு ஏளன கதைகள் கதைச்சு அவர்களுக்கு தவறான கருத்துக்களை சொல்லி அவர்களை விமர்சனம் பண்ணி அவர்களை இல்லாமாக்குற வேலைகளை ஒரு நாளும் நாங்கள் செய்வதற்கு முற்படக்கூடாது என்பதனை சொல்லிக்கொண்டு ஜஸாக்குமுல்லாஹ். உங்களுடைய ஃபீட்பேக்கள் கட்டாயம் பதிவிடுங்கள். இந்த நிறுவனத்தில் நீங்கள் பெற்ற நன்மதிப்புகளை நீ அங்கு வந்து சென்றிருந்தால் அதன் மூலமாக அவங்க பெற்று உங்களுக்கு பெற்றுக்கொண்ட சேவைகளை இந்த வீடியோ பார்க்கிறவர்கள் கீழே பதிவிடுங்க. அந்த ஃபீட்பேக்கள் அந்த கமெண்ட்ஸ் மூலமாக உண்மையில அவர்களுக்கு சிறந்த ஒரு சந்தோஷத்தை ஈட்டி தரும் என்பதனால கட்டாயம் அதை பதிவிடுங்கன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சு கொள்றேன்.